என்ன பண்ணிட்டு இருக்க? ஆறட்டும் தானே வச்சேன். இங்கே பாரு, சூடா இல்லை? அவ்வளோ பசியா? ஆ ப்ளூசிமா, இங்கே பாரு, சூடா இல்லை? ஆறட்டும்னு வச்சாக்கா எடுத்து சாப்பிட்றத பத்தியா? குண்டு, ஐயோ ரெண்டு பேரோடதையும் லூனாவோடதையும் சாப்பிட்ற பாரு. ஏய் இங்கே பாரு, அந்த பாரு, இங்கே பாரு, ரெண்டு பேரோடதையும் சாப்பிட்டுட்டு இருக்க நீனு. ஒரு குண்டான் தான் சாப்பிடணும். அதென்ன உனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்று, நீ எதுக்கு ரெண்டுத்தையும் சாப்பிட்ற? ஏய் வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்றியா நீனு? ஆ சிந்தாமல் சாப்பிடணும். வா லூலு, நீ சாப்பிடு முடியா. வா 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 லூலு, வா இங்கே வா. ம் கீழே சிந்தாமல் சாப்பிடணும் சுத்தமாக. சுற்றி சுற்றி சாப்பிட்றா பாரு குண்டு. சூடு ஆறிடுச்சு அடி தங்கம். சூடு இல்லை அதான். சரி சரி சாப்பிடு லூலு. ஏன் ஆறிடுச்சுடி தங்கம், சாப்பிடுங்க. எழுந்திரி, அப்புறம் ப்ளூசி சாப்பிட்ருவா உன்னோடத. சாப்பிடு, எழுந்திரி லூலு, எழுந்திரி. இங்கே பாரு, குளிக்கிறியா? குளிக்கிறியா லூலு? சாப்பிடலன்னா இப்போ குளிப்பாட்டிடுவேன். எழுந்திரி எழுந்திரி. இங்கே பாரு, உன் சாப்பாடு இப்போ காணா காணா போகுது பாரு.